இந்த மானுடன் மானுட வாழ்க்கை பிறப்பு அவர்களின் மூலமாக வந்துதித்தும் வந்துதி வந்துதிக்கும் வாரிசு என்ற கர்மாக்கள். இப்போ அந்த விழியத்தை அந்த காணொலியை வந்து இப்போ குருமார்கள் வந்து எங்களுக்கு உணர்த்தினது என்ன அப்படின்னா, குடும்பம், பிள்ளைகள், மனைவி. இப்போ இந்த மூணு விஷயத்துக்குள்ளே கதைக்குள்ளே நம்ம வருவோம். பஞ்ச ஏந்திரியங்கள் தான் இந்த உலகத்தோட சுழற்சி. மண், உடல் மண், உயிர் விண், மூச்சு காற்று, இரத்தம் நீர், இரத்தத்தில் உள்ள வெப்பம் நெருப்பு. இதுதான் வந்து பஞ்ச ஏந்திரியங்கள். இந்த பஞ்ச ஏந்திரியங்கள் தான் உன்னுடைய குடும்பம். உன்னை பெற்றோர்கள், நீங்கள், உன் பிள்ளை, மனைவி. இந்த பஞ்சேந்திர சுழற்சி முறையில் தான் வந்து மானிடர்களுடைய பிறப்பு வந்து நடக்குது. அப்போது இந்த பஞ்சேந்திரங்கள் யார், உனக்கு யார் வர்றாங்க? எல்லாமே கர்மாக்கள் தான். நீ செஞ்ச பாவ வினை கர்மாக்கள். அந்த பாவ வினை கர்மாக்களுக்கு தகுந்த மாதிரி தான் உன்னுடைய பிறப்பு, வாழ்வின் வாழ்வியல் சுழற்சி முறை, நீ வாழும் காலம், உன உனக்கு மரணம் சம்பவிக்கின்ற நாள்கள் முதல் இந்த பஞ்சேந்திர சுழற்சி முறையில் தான் பிரபஞ்ச கூட்டு இயக்க கூட்டுன்ற முறையில் வந்து ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்வியல் முறையை வந்து இந்த வையகம் வந்து தீர்மானிக்குது. ஆக கதைக்குள்ளார் என்ன சொல்ல வராங்கன்னா, நீ எந்த வாரிசு என்ற பெயரில் அவர்களுக்கு சேர்த்து வைக்கும் சொத்தும், நீ நல்ல வழியில் சம்பாரித்து போராடி சேர்த்து சொ சொத்து சேர்க்கிறியோ அதுவும் உனக்கு பயன்படாது. ஊரடித்து ஒலையில் போட்டு சொத்து சேர்த்தாலும் உனக்கு அது பயன்படாது, உன் குடும்பத்தாருக்கும் பயன்படாது. எல்லாமே அனாதையாக தான் போகும். எப்படி நீ இந்த உலகிற்கு வந்தாயோ அப்படியே உன்னை இந்த உலகம் மரணம் என்னும் படுகுழியில் உன்னை வெளியேற்றும். நீ செத்த பிறகு எதையும் நீ பார்க்க போகிறது கிடையாது. உன்னுடைய வாழுங்காலத்தில் கண்மூடித்தனமாக குருடனாய் நீ வாழும் வாழ்க்கை எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு மு முட்டாளாக தான் நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்களே தவிர, இந்த உலகியல் இயக்க சுழற்சிக்கு உன்னுடைய பிறப்பும் உன்னுடைய வாழுங்காலமும் சம்மந்தமே கிடையாது.
எதை நீ கடமைக்கு வாழலாம், சுகபோகமாக இருக்கலாம், ஆடம்பரமாக இருக்கலாம், பணக்கார வாழ்வு வாழலாம். ஆணவம், திமிரு, அகம்பாவம் இது எல்லாமே இந்த உறவு உலக உலகத்தின் வையகத்தின் பிரபஞ்ச இயக்க கூட்டுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த பஞ்சேந்திரங்களில் வரக்கூடியவர்கள் முதலில் உன் மனைவி. அவங்க யாரு? எல்லாமே உன்னுடைய கர்மாக்கள் தான். நீ செஞ்ச பாவங்கள் உனக்கு முதல் கர்மாவாக வரக்கூடியவர்கள் யாரு? உன்னுடைய மனைவி என்ற பெயரில் வரும் கர்மா. ரெண்டாவது கர்மா யாரு? உன்னுடைய பிள்ளைகள். அது ஆணாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும், அது வந்து நாங்கள் வந்து கணக்கில் வைக்கலை. ஆக எல்லாமே பஞ்ச இயந்திரங்க சுழற்சி முறை இயக்க கூட்டு தான். நீங்கள் வாழும் காலங்களில் சித்தர்களை தேடுங்கள், நற்கதி அடையுங்கள். மோக வாழ்வு அதோட பின்புலம் பின் விளைவு என்ன அப்படின்னா உனக்கு மரணம் எனும் படுகுழி தான். அதை என்னவென்று உணருங்கள். இந்த உலகம் மிக மிக பெரும் மோக மாய உலகம். அதிலிருந்து எவனாலையும் தப்பிக்கவும் முடியாது. ஆனால் சித்தர்களின் அருளாசி இருந்தால் மட்டும் இதை உணர்ந்து செயல்படுங்கள். இந்த உலகியல் வாழ்வியல் மாற்றம், வாழ் வாழ்வியல் சூழல், வாழும் சூழலியல் எல்லாமே ஒரு மிக பெரும் மோக மாய வலை. உயிரின குல கர்மாக்கள் உணர்ந்து செயல்படுங்கள். நாங்கள் அடுத்த விடயத்தில் வந்து இப்போது அந்த பஞ்சேந்திரியங்கள் வந்து தாய், தந்தை, மனைவி, பிள்ளைகள்ன்ற ஒரு இதுக்குள்ளே நாங்கள் வச்சிருக்கிறோம். அடுத்தது வந்து மனைவி அப்படின்ற அந்த ஒரு விடயத்தை வந்து காணொலி வந்து தனியாக நாங்கள் போடுறோம். இந்த பஞ்சேந்திரங்கள் கூட்டு என்னன்றதை உணர்ந்து செயல்படுங்கள். பக்தி அப்படின்ற ஒரு விஷயத்தில் பக்தி மார்க்கம் அப்படின்றது நீங்கள் செய்யும் பூஜை புனஸ்காரங்கள், கோயில் வழிபாடு இது எதுவுமே உனக்கு பயன் த பயன் தராது. உன் உடலில் இருக்கும் இயக்க கூட்டு என்ன? இந்த பிரபஞ்சம் இந்த உட உடலினுள் செய்யும் மாற்றங்கள் என்ன? கிரக அமைப்புகள் என்ன? அண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது. இந்த பிண்டம் எப்படிப்பட்டது? இந்த பஞ்சக்கூட்டு இந்த உடலில் எப்படி செயல்படுகின்றது? அதை உணர்ந்தவர்கள்தான் சித்தர்கள். உள்ளே சுழன்று இயங்கி துடித்து கொண்டிருக்கும் அந்த மூச்சு அனல் காற்றை உணர்ந்தவர்கள்.
சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து நல்லா ஆழமாக சிந்திங்க. மானுட பிறப்பு அரியதற்கரியான மானுட பிறப்பு வாழ்ந்து சாவறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. சித்த வித்தை பயிற்சி, சித்த வித்தை பயிற்சியை சித்தர்களான நம்ம மூச்சு காற்று தான் சித்தர். உன்னுடைய குரு யார்? உன்னுடைய ஜென்ம நட்சத்திரம் யார்? உன்னுடைய ஜென்ம ராசி யார்? அவங்க தான் உன்னுடைய குரு. அவங்கள தேடுங்கள், நற்கதி அடையுங்கள். வாழ்க வளமுடன்.